அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற ஜூலை பதினைந்தாம் தேதி நமது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களின் அவர்களால் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் அனைத்து மாவட்டங்களிலும் செயல்பட இருக்கிறது. நம்மோட மாவட்டத்திலையும் நாம் ஒரு இருநூத்தி முப்பத்தி எட்டு முகாம் வந்து அதற்கான திட்டங்களை வகுத்திருக்கிறோம். ரூரல், அர்பன் அனைத்து பகுதிகளையும் கவர் பண்ணி ரூரலில் ஒரு நாளைக்கு மூணு முகாம், அர்பனில் முனிசிபாலிட்டியில் ஒன்று, கார்பரேஷனில் ஒன்று, டவுன் பஞ்சாயத்தில் ஒன்றுன்னு சொல்லி மொத்தம் ஆறு முகாம் ஒரு நாளைக்கு நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஜூலை பதினஞ்சாம் தேதியிலிருந்து செப்டம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் தொடர்ந்து இரநூத்தி முப்பத்தெட்டு முகாம் நமது மாவட்டத்தில் நடக்க இருக்கிறது. இதில் அந்தந்த பகுதிகளுக்கே என் அதாவது ஜூலை பதினஞ்சாம் தேதி என்னைக்கு முகாம் நடக்குதோ அந்த தேதியிலிருந்து முன்னாடி எட்டு நாள், அப்படி பார்த்தா ஜூலை எட்டாம் தேதியிலிருந்து நாம் பிரசுரங்கள், அதற்கான பேம்ப்ளெட்ஸ், என்னென்ன துறைகள் எவ்வளவு சேவைகள் நம்ம வழங்க இருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து வீடுகளுக்கே சென்று ஒரு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வாலண்டியர்ஸ் நம்ம இன்வால்வ் பண்ணி ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு கொண்டு போய் அந்த திட்டங்கள் செயல்படுறதுக்கான இன்ஃபர்மேஷன் நம்ம மக்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம். நம்ம மாவட்டத்தில் ஜூலை எட்டுலேருந்து ஆரம்பித்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்குங்க. ஸோ இதில் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, உங்கள் பகுதிக்கே வருவாங்க. உங்களுடைய வார்டு வந்து என்னைக்கு வருதோ அன்னைக்கு அன்னைக்கே அதுக்கு முந்தின நாளே உங்களுக்கு நோட்டீஸ் வந்து கண்டிப்பாக எங்களுடைய வாலண்டியர்கள் வந்து சர்வ் பண்ணுவாங்க. ஸோ முகாம் நடக்கிற இடம் அதில் குறிப்பாக உங்களுக்கு சொல்லுவாங்க. பதினைந்து துறைகள் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தாறு சேவைகளை வழங்க இருக்கிறாங்க. அதை பற்றின விளக்கமும் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ பொதுமக்கள் வந்து தவறாமல் என்னைக்கு நமக்கு நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த முகாமில் கலந்து கொண்டு தங்களுடைய சேவைகளை பெற்றுக்கொள்ளணுங்கிறது தான் மாவட்ட நிர்வாகத்தினுடைய வேண்டுகோள். இதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, நம்மளுடைய கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டம் சிறப்பான முறையில் செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். நம்ம மாவட்டத்திலையுமே சுமார் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்கு மேலே இந்த மகளிர் உரிமை தொகை பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இருப்பினும் சில குடும்பதாரர்கள், சில தகுதியான நபர்கள் ஏதேதும் காரணங்களால் விடுபட்டிருந்தால், இல்லை அவங்களுக்கு கிடைக்காம இருந்திருந்தால் அவங்களும் மீண்டும் மனு செய்யும் வ வகையில் வந்து ஒரு ஒரு முகாம்லையும் சிறப்பு கவுண்டர்கள், ஒரு நாலு கவுண்டர் மகளிர் உரிமை தொகைக்காக நம்ம அரசினுடைய அறிவுறுத்தலின்படி நம்மளும் ஏ ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். அதில் நீங்கள் த உங்களுடைய Aadhaar I D and ration card இந்த மாதிரி சில ப்ரூஃப்களை கொண்டு வந்துட்டு முகாம் நடத்துகிற இடத்துக்கே வந்து விண்ணப்பங்களை பெற்றுக்கொண்டு உங்களுக்கு அதில் பதிவு செஞ்சுட்டு நீங்கள் அக்னாலஜ்மெண்ட் வாங்கிட்டு போயிடலாம். அதுலேருந்து ஒரு நாற்பது நாளைக்குள்ளே உங்களுக்கான உத்தரவுகள் வந்து நாம் பிறப்பிக்க இருக்கிறோம். சில உத்தரவுகளை அங்கேயே கூட நம்ம டிஸ்போஸ் பண்ணுற பண்ணுறதுக்கும் தகுதியாக இருக்கிறோம். இ சேவை மையங்களும் வந்து ஒரு ஒரு முகாம்களையும் அங்கேயே நம்ம அமைச்சிருக்கிறோம். ஸோ ஒவ்வொருத்தருமே எளிதான முறையில் காலையில் வந்துட்டு ஒருவேளை சின்ன வேலையாக இருந்தால் அன்னைக்கு சாயங்காலமே அதனுடைய பயனை பெற்றுக்கொள்ளலாம். மேலும் அதற்கான அதாவது வயது முதிர்ந்தவர்கள் இல்லை மாற்றுத்திறனாளிகள் வர்றாங்க அப்படின்னாலுமே அவங்களுக்கான வீல் சேரு, ரேம்ப் ஃபெசிலிட்டி எல்லாமே ப பண்ணி கொடுத்துருக்கோங்க. சமுதாய கூடங்கள்லையும் கல்யாண மண்டபங்கள்லையும் பெரிய பெரிய ஹையர் செகண்டரி ஸ்கூல்லையும் தான் இந்த முகாம் நடத்துது. அதனால அனைவருமே தவறாமல் கலந்து கொண்டு பயனடைய வேண்டும் என்பது எங்களுடைய மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
மகளிர் உரிமை தொகை நீங்கள் முகாம் தான் நம்ம நடத்துகிறோம். ஆனால் சில வாட்ஸ்அப்பில் எல்லாம் வீடு தோடி வீடு தேடி வர்றாங்க. நீங்கள் வெளியே எங்கேயும் போக தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் வரும்.
இல்லை சார், அதற்கான நோட்டீஸ் மட்டும்தான் கொடுக்குறோமே ஒழிய முகாமில் மட்டும்தான் விண்ணப்பங்கள் கிடைக்குது. விண்ணப்பங்களை அங்கே பூர்த்தி செய்யறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வாலண்டியர்ஸ் ஒரு ஒரு இதுக்கும் அஞ்சு பேர் பத்து பேர் நம்ம நியமிச்சிருக்கோம். அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. அதை ஃபில்அப் பண்ணி அங்கேயே கொடுத்துடலாம். விண்ணப்பங்கள் எதுவும் வீடுகளுக்கு கொடுக்கல.
கிராமப்புறங்களில் மேடம் வீடுகளில் கொண்டு போய் இந்த நோட்டீஸ் கொடுத்துறீங்க இல்லையா, அதில் வந்து அந்த ஊருக்கு வந்து எந்த அன்னைக்கு நடக்குதுன்னு சொல்லி அதில் இருக்குங்களா?
ஆமாம், இருக்குங்க. நம்ம சொல்லியும் கொடுக்குறோம். இப்போ எ எட்டாம் தேதி கொடுக்குற பேம்ப்ளெட்லேயே நம்ம வந்து பதினஞ்சாம் தேதி நடக்கவிருக்கிற முகாம் இடம் எல்லாமே சொல்லி நம்ம அவங்களுக்கு கொடுக்குறோம்.
மேடம், அப்ளிகேஷனும் ஃபில்அப் பண்ணி கொடுக்கணுங்களா? என்ன குறை இருக்காது?
ஒரு ஒரு ஜென்ரலாக பதினைந்து துறைக்கான நோட்டீஸில் பதினஞ்சு துறைக்கான சேவைகள் மட்டும் சொல்கிறோம் சார். அந்த விண்ணப்பம் மட்டும் அவங்களுக்கு வீடுதோறும் கொடுக்குறோம். அதில் ஏதாவது சப்போஸ் இபி லைனில் மாற்றணும், இல்லை சின்ன சின்ன சேவைகள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருக்குன்னா ஃபில்அப் பண்ணி கொண்டு வந்துடலாம். அதை அங்கே கொண்டு வந்து கொடுத்துட்டு அக்னாலஜ்மெண்ட் வாங்கிக்கலாம். ஆன்லைன்லையும் அப்லோட் பண்ணுவாங்க. அந்தந்த துறை சார்பான கவுண்டர் நம்ம வச்சுருக்கிறோம். அதுக்கான டியூட்டி ஸ்டாஃபும் போட்டிருக்கோம். அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. மகளிர் உரிமை தொகையை பொறுத்த மட்டும் அந்தந்த முகாமில் வந்து விண்ணப்பங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும்.
ஏற்கனவே
நாற்பத்தஞ்சு நாள் தொடர்ச்சியாக நடக்குது.
ஆமாங்க
அதில் வந்து எவ்வளோ ஸ்டாஃப்ஸ் நம்ம வந்து ஈடுபடுத்த போகிறோம்?
சார், கிட்டத்தட்ட வாலண்டியர்ஸ் மட்டும் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பேர். அப்புறம் கேம்ப் நோடல் ஆஃபீஸர்ஸ்னு ஒரு ஒரு கேம்புக்கும் ஒரு நாற்பது பிடிஓ தாசில்தார் தலைமையில் போட்டிருக்கோம். ப்ளஸ் ஃப்ளையிங் ஸ்குவாட் ஆஃபீஸர்ஸும் இருக்காங்க. மானிட்டர் பண்ணுறதுக்கு டெப்டி கலெக்டர்ஸ் டிஆர்ஓ கேடரில் ஒரு இருபது பேர் வந்து கான்ஸ்டுவன்சி வைஸும் நம்ம அமைச்சிருக்கோம் சார். இதில் என்னென்னா ஒரு நாளைக்கு ஆறு கேம்ப் நடக்குது. அதுக்கான வசதிகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
மேடம், மகளிர் உரிமை தொகையில ஏற்கனவே விண்ணப்பிச்சு நிராகரிக்கப்பட்டது. அந்த அவங்க வந்து மறுபடியும் போட்டாங்க.
ஆமாங்க,
ஆனால் அது பெண்டிங்கில் இருக்குது. இப்போ மறுபடியும்
சில விதிவிலக்கு மட்டும் நம்ம அரசாங்கம் இப்போ கொடுத்துருக்காங்கங்க. ஓய்வூதியதாரர்கள் டைம் ஸ்கேல் பேல வாங்கி ஓய்வூதியம் பெற்றுக்கொண்டிருப்பாங்க, கவர்மெண்ட்ல ரிட்டையர் ஆயிருப்பாங்க. அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு மகளிர் வந்து கண்டிப்பாக மகளிர் உரிமை தொகைக்கு தகுதியானவங்களா இருக்கிறாங்க. இப்போ அப்ளை பண்ணால் கொடுக்கலாம். இன்னொன்று, விதவை பென்ஷன் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு குடும்பத்தில் யாராவது விதவை பென்ஷன் அல்லது டெஸ்டிடியூட் விடோ அல்லது டெசர்டட் விமன், அதாவது ஆதரவற்ற விதவை அல்லது கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள், இதற்கான உதவித்தொகையை நம்ம குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் வாங்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய இன்னொரு பெண் கல்யாணம் ஆகி திருமணமாகி இன்னொரு பெண் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களும் கலைஞர் மரு ம மகளிர் உரிமை தொகை வாங்குறதுக்கு தகுதியானவங்களா ஆகுறாங்க. ஸோ ஒரு ஒரு குடும்ப அட்டையில ரெண்டு பெண்கள் இருக்கிறாங்க. ஒருத்தர் ஒரு பாட்டி, சே ஃபார் எக்ஸாம்பிள் மாமியார் வந்து ஏதோ விதவை பென்ஷன் வாங்குறாங்க, மருமக வந்து குடும்ப தலைவியா இருக்கிறாங்க, கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்துல அவங்க இந்த முகாம்ல வந்து விண்ணப்பம் செலுத்துனாங்கன்னா கொடுத்துடலாம்.
இந்த சம்மந்தப்பட்ட கிராமத்துக்கு வந்து அந்த ஒரு நாள் நடத்துறீங்களா மேடம்?
என்னப்பா? ஆமாம், இன்னொன்று மூணாவது ரிலாக்ஸேஷனையும் சொல்லிடுறேன் சார். நான்கு சக்கர வாகனங்கள் அரசு திட்டத்தின் கீழே பயன் பெறக்கூடிய பயனாளிகள், ஏதாவது மானியம் வாங்கி ஒரு டிராக்டர் வாங்கியிருப்பாங்க, இல்லை ஒரு மினிடார் வாங்கியிருப்பாங்க, இல்லைன்னா ஒரு ஆட்டோ வாங்கியிருப்பாங்க, அது அரசு திட்டத்தின் கீழே மானியம் வாங்கியிருப்பாங்க. அவங்களுக்கும் நம்ம வந்து அந்த குடும்பத்தை சார்ந்த பெண்களுக்கு வந்து மகளிர் உரிமை தொகை கிடைக்கிறதுக்கான வழிவகை இப்போ ரிலாக்ஸ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அவங்களும் மனு செய்யலாம்.
ஒரு கிராமத்துக்கு ஒரு குறிப்பிட்ட நாளில் நடக்குதுன்னு இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க,
அவங்க அன்னைக்கு விட்டுட்டாங்க, அடுத்த கிராமத்தில் நடக்குதுன்னா போய் கொடுக்க முடியுங்களா?
கொடுத்துக்கலாம் கொடுத்துக்கலாம் சார், கொடுத்துக்கலாம். பட் மேக்சிமம் வந்து க்ரௌடு வர வேண்டாம், ரொம்ப க்ரௌடை அவாய்ட் பண்ணணுங்கிறதுக்காக நாம இன்சிஸ்ட் பண்றது என்னன்னா, அந்தந்த வார்டுலேயே நம்ம நடத்துகிறோம்.
அதுதான், அதுக்காக தான் பண்ணுறாங்க. முடியாதவங்க சொல்கிறேன்.
சப்போஸ் நேற்று நடந்திருக்கு எங்களால் போக முடியல அப்படின்னா அதற்கு பக்கத்தில் பஞ்சாயத்தில் நடக்கிறப்ப நீங்கள் கொண்டு போய் உங்களுடைய மனுக்களை கொடுக்கலாம். முடிஞ்சளவு அன்னைக்கே கொடுக்கறதுக்கு நம்ம பார்க்கணும்.
உடல் ஊனமுற்றோர் குடும்பத் தலைவிக்கு வந்து அந்த பணம் வரதுனால போன ட்ரிப்பு ஆகல. இப்போ அவங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்கு.
இல்லை, உடல் ஊனமுற்றோருக்கான உடல் ஊனமுற்றோருக்கான உதவித்தொகை அந்த குடும்ப தலைவி வாங்குறாங்களா?
வாங்கிட்டு இருக்காங்க.
அதுல வேற யாராவது பெண்கள் இருக்காங்கன்னா வாங்கலாங்க. அவங்களுக்கே வர்றது கொஞ்சம் கிடையாது, ஒண்ணுதான்.
மேடம், இப்போ இந்த மகளிர் உரிமை தொகையில் என்னதான் மேடம் இது மார்ஜின் ஏதாவது வச்சுருக்காங்களா? ஏன்னா இப்போ எங்களை மாதிரியான பத்திரிகையாளர்களும் சில பிடிஎஸ் வந்து பிடிக்கும்போது எங்கள் நம்பரை கொடுத்தா அல்லது ஒய்ஃப் நம்பர் கொடுத்துருந்தா கூட அது ரிஜெக்ட் பண்ணுறாங்க.
ம்
என்னதான்
இல்லை, ரெண்டரை லட்சம்ங்கிறது நம்மளுடைய வருமானம்ங்க. ரெண்டரை லட்சத்துக்கு குறைவா இருக்கணும். ரெண்டரை லட்சத்துக்கு மேல இருந்ததுன்னா அது பிற தகுதிகள் எல்லாம் அப்படியே தான் வச்சிருக்கிறாங்க. மற்ற எலிஜிபிலிட்டி இந்த மூணு மட்டும் ரிலாக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க சார்.
இந்த கொல்லிமலை மீட்டிங் நடக்குது.
ஆமாம், ஆகஸ்ட் ஒன்றுல இருந்து இருக்க போகுது.
ரெண்டு மூணு
ரெண்டு மூணு ரெண்டு மூணுல இருந்து நடத்த போகிறோம் சார்.
லோக்கல் ஹாலிடே
அது எப்பயும் வழக்கம் போல் என்ன உண்டோ அது நம்ம கண்டிப்பாக செய்வோம்.
இல்லை, அது ஞாயிற்றுக்கிழமை தானே வருது.
ம்
சனி ஞாயிறு தான் வருது.
okay okay, thank you thank you so much.